பிரேசில் நாட்டை சேர்ந்த காக்கா ரெசினோ என்கிறதான ஒரு வாலிபன். அவன் ஒரு கிறிஸ்தவ பையன், ஏசப்பாவை நேசிக்கிற ஒரு கிறிஸ்தவ பையன். அவனுக்குள்ள அவன் ஒரு தரிசனம் இருந்தது. நான் எப்படியாச்சும் இந்த ஃபிமியா உலக அளவுல இந்த ஃபுட்பால் விளையாடி நான் என்ன பண்ணணும், நான் என் ஊருக்கு மதிப்பை வாங்கி கொடுக்கணும், என் ஊருக்கு பெரிய ஜெயத்தை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சிறு வயது முதல் கொண்டே இந்த ஃபுட்பாலை நல்லா கத்துக்கின்னு ட்ரெயின் ஆகி எப்படிலாம் கோச் ஆப் ஆகி அவன் ஊர்ல ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயரா வந்துட்டான். யாரு? காக்கா என்கிறதான பையன் பேரே காக்கா. அவன் நல்லா ட்ரெயின் ஆகி வரும்போது இந்த ஊர்ல பிரேசில்ல அவன் the best player இந்த பிரேசில் அப்படின்ற பேர் வாங்கிட்டான். அவனுக்குள்ள தரிசனம் என்ன? உலக நாடுகள் மத்தியிலே என்னுடைய தேசம், என்னுடைய நான் புகழ் பெற வேண்டும் அப்படின்றதான அந்த ஆம்பிஷன். அவன் தன்னுடைய தரிசனத்தை நோக்கி பயணிக்கிறான். அவன் தரிசனத்தை நோக்கி பயணிக்கும் போது அதுக்கான முயற்சிகளும் அவன் எடுக்கிறான். எதிர்பாராத நிலையில அவன் ஸ்விமிங் பூல்ல குளிக்கும் போது, ஸ்விமிங் பூல்ல இருந்து விழும்போது அவன் தண்ணியில விழாம தரையில விழுந்துட்டான். அவனுடைய இந்த முதுகெலும்பு உடைஞ்சிருச்சு. இப்ப டாக்டர் சொன்னாங்களா, இவன் எழுந்து நடக்கிறதே பெரிய விஷயம், இவன் நிக்கிறதே பெரிய விஷயம், நின்று அதுக்கப்புறம் எங்க ஃபுட்பாலு, இதுக்கப்புறம் அவனுக்கு எல்லாமே எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. யார? காக்காவை சொன்னாங்க. இது நடந்த சம்பவம். நீங்க யூடியூப்லயோ கூகுள்லயோ போய் போட்டு பாருங்க, காக்கா ஃபுட்பால் பிளேயரோட ஹிஸ்டரி போட்டு பாருங்க, இருக்கும். அப்ப அந்த காக்கா என்றதான அந்த ரெசினோ என்கிறதான அந்த மகனுக்குள்ள அவன் சிறு வயதிலிருந்தே கர்த்தரை நோக்கி கர்த்தரைக்க ஒரு கர்த்தருக்குள்ள ஒரு விசுவாசமான தேவ பையன், தேவ பிள்ளை. அவனுக்குள்ள ஒரு வார்த்தை அடிக்கடி வருமா. என்ன வார்த்தை வருமா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற வார்த்தை. அந்த வார்த்தை கொண்டுதான் ஆண்டவர் அவனை பலப்படுத்தி கொண்டே இருந்தார். ஆண்டவர் மேல அவனுக்கு அவ்வளவு வைராக்கியம், அவ்வளவு விசுவாசம். இது என்னால முடியாது, ஆனா கர்த்தரால் முடியும்னு சொல்லி அவன் ஒரு வருஷத்துக்குள்ள மீண்டும் ரெக்கவர் ஆவான். முடியாதுன்னு சொன்ன இடத்துல கர்த்தர் மீண்டும் ஒரு வருஷத்துல அவனை முழுவதும் ரெக்கவர் ஆகிறான். ரெக்கவர் ஆகி திரும்பி அவன் எக்ஸசைஸ் பண்ணி, பிசியோ எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி திரும்பி அவன் எந்த கிரவுண்டில் விட்டு விலகி போனானோ 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற ஃபிமியா என்கிறதான அந்த ஒலிம்பிக் கால்பந்து போட்டியில பங்கு பெறுகிறான். அந்த போட்டத்துல அவன் வரும்போது ஒரு டிஷர்ட் போட்டு வரான். அந்த டிஷர்ட் எழுதுகிறது, I belong to Jesus.
I belong to Jesus அப்படின்னு போட்டு வரான். அன்றைக்கு எதிர்பாராதமாய் அவனுடைய அணி உலக கோப்பையிலே இடம் பெற்று வருகிறது. கர்த்தர் அவனுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இப்ப பத்திரிகையாளர் தான் சந்தித்து அவங்க பேசுறாங்க, அக்கா நீ வரமாட்டேன்னு நாங்க நினைச்சிருந்தோம், உன்னை நாங்க ரொம்ப மிஸ் பண்ண நினைச்சோம், நீ அடிபட்டு கிடந்த, உன்னுடைய இந்த வெற்றிக்கு காரணம் என்ன, நீ எப்படிப்பா இவ்வளவு சீக்கிரத்தை ரெக்கவர் ஆகி எப்படி திருப்பி வந்தேன்னு சொன்னாங்க. அவங்க ஒரே வார்த்தை சொன்னாங்க, என்னுடைய வெற்றியின் ரகசியம் இயேசு கிறிஸ்து. அவர் சொன்ன வார்த்தை, என்னுடைய வெற்றியின் ரகசியம் இயேசு கிறிஸ்து, அவர்தான் என்னுடைய பலன். நான் சிறு வயது முதல் கொண்டு ஜபத்திலும் வேத வார்த்தையிலும் நான் பலப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் பலவீனப்படும் போது இந்த வார்த்தைகள் தான் என்னை பலப்படுத்தி எனக்கு சகாயம் செய்து இந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்து விட்டது. நான் அல்ல, என்னை கொண்டு வந்து விட்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எல்லா ஜனங்களுக்கு முன்பாக நான் அறிக்கை.